வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் சித்திரை மாதத்திற்குடைய பலன்களை பார்க்கலாம். சித்திரை மாதம் தமிழ் புத்தாண்டாக விஸ்வாவசு வருடம் என்று சொல்லக்கூடிய ஒரு தமிழ் புத்தாண்டு புதிதாக தொடங்கக்கூடிய நிலையில் இது ஒரு சிறப்பான நிலைகளை அதிக கிரகங்களுடைய மாற்றங்களோடு கொடுக்க இருக்கிறது. நம்ம மாத பலன்களான அடிப்படையில் சித்திரைக்குடைய பலன்களாக மட்டும் இந்த பதிவில் பார்க்கலாம். சித்திரைக்குடைய தனித்து தனித்துவம் அப்படின்னு சொல்லக்கூடியது சூரியன் கிரகம் காலச்சக்கரத்தின் ஒரு சுழற்சியை முடித்துவிட்டு மீண்டும் மேஷ ராசிக்கு வரக்கூடிய நிலை. முதல் வீட்டில் அவர் உச்சம் பெறுகிறார். அந்த மேஷ ராசி நண்பர்களுக்கு ஜோடியாக்கின் எல்லோருக்குமே இந்த சூரியன் ஐந்து குடையவராக இருந்து இந்த முதல் வீட்டில் உச்சமடையக்கூடிய இந்த நாளில் ஒரு புத்தாண்டாக கொண்டாடக்கூடிய நிலையில் ஒரு சுபமான பூர்வ புண்ணிய பலம் பொதுவாகவே எல்லோருக்கும் காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலையில் மற்ற கிரகங்களுடைய அமைப்பு எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த புத்தாண்டு தொடங்கக்கூடிய சித்திரை ஒன்றாம் தேதி சூரியனுடைய மாற்றம் மேஷத்தில் இருக்கிறது. ரிஷப ராசியில் குரு கிரகம் இருக்கிறார். அவர் சிறிது நாளிலே மாறக்கூடிய நிலையில் ரிஷபத்தினுடைய விளிம்பில் மிதுனத்திற்கு நகரக்கூடிய ரெடியான நிலையில் இருக்கிறார். காலச்சக்கரத்தின் பனிரெண்டாம் வீடாகிய மீனத்தில் அதிக கிரக நிலைகளாக ஆல்ரெடி சனியுடைய பெயர்ச்சி நடந்துவிட்ட நிலையில் தமிழ் புத்தாண்டு தொடங்கும். சனி கிரகம் அங்கு புதிதாக இணைந்திருக்கிறார். சுக்கிரன் புதன் அங்கு ஆல்ரெடி இருக்கிறார்கள். ராகு கிரகம் அந்த வீட்டில் பிரயாணங்களை முழுவதுமாக முடித்து அந்த வீட்டிலிருந்து அது ரிவர்ஸ் ஆர்டரில் கும்பத்திற்கு நகரக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய நிகழ்வாக இருக்கும். ஸோ இதுதான் கிரகநிலை. கேது கிரகத்தை பொறுத்தவரை கன்னி ராசியிலிருந்து சிம்மத்திற்கு நகரக்கூடிய நிலையில் ரெடியாக இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி கிரக அமைப்புகளை நம்ம அந்தந்த ராசிகளுக்கு பார்க்கும் பொழுது தெளிவாக விளக்கலாம். இந்த அடிப்படையில் இது சித்திரை மாத பலன்கள் மேஷ ராசிக்கு என்ன பலன்களை கொடுக்க இருக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக மேஷ ராசிக்கு ரொம்ப ஒரு இயல்பாகவே டிஃபால்ட்டாக இவர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு பிளெஸிங்ஸ் ஐந்து குடைய கிரகம் சூரியன் இவங்களோட ராசியிலேயே உச்சம் பெறக்கூடிய ஒரு நிலையாக இருக்கும். இது ஒரு நல்ல ஒரு புகழ், அந்தஸ்து, கௌரவம், குழந்தைகளால் பெரிய ஒரு ஒரு நன்மையான நிலை, குழந்தைகளால் அடையாளம் காணப்படக்கூடிய நிலை இவங்களுக்கு இருக்கும். இது ஒரு நல்ல நிலை. சூரியன் என்று சொல்லக்கூடிய கிரகம் வெளிச்சத்தை காட்டக்கூடிய கிரகம். குழந்தைகளை குறிக்கக்கூடிய ஐந்து குடையவராக இருப்பது பூர்வீகத்தை சொன்னால் ஒரு பெரிய புகழ் இவர்களுக்கு இருக்கும். இல்லைனா குழந்தைகளை குறிப்பிடும் பொழுது அந்த உயரம், குழந்தைகளால் ஏற்படக்கூடிய அந்த வளர்ச்சி உயரம் இவர்களுக்கு ஒரு பெரிய அடையாளமாக மாறிவிடும். இந்த ஒரு நிலை ஒரு ஒரு ஆண்டும் சித்திரை மாதத்தில் சூரியன் சுழற்சியில் மேஷத்தில் உச்சமாக வருவது இவர்களுக்கு ஒரு நல்ல நிலை அப்படின்னே சொல்லலாம். ஐந்து குடையவர் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் மிஞ்சும் பலனை கொடுப்பார். இவங்கள இவங்களுடைய ராசியிலேயே பிறவி சந்திரன் இருக்கக்கூடிய வீட்டிலேயே அவர் உச்சம் பெறுவது ஒரு பிரமாதமான பூர்வீக லாபம், பூர்வ புண்ணிய பலம் அப்படின்னு சொல்லலாம். குழந்தைகளுக்கும் மிகப்பெரிய வளர்ச்சியான நல்ல காலகட்டம்.
நீண்ட நாள் தடைகளுக்கு பிறகு பல விஷயங்கள் இவங்களுக்கு நடக்க தொடங்கும். சுப விரயங்கள் அதிகம் நடக்கக்கூடிய காலமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் இவங்களுடைய ராசிக்குடைய செவ்வாய் கிரகம் கடக ராசியில் நீச நிலையில் இருக்கிறார். நீசமாக இருந்தாலும் அந்த வீடு நான்காம் வீடு கேந்திர வீடாக வருவதனால் டிஃபால்ட்டாக நீச்ச பங்கமும் அங்கே இருப்பது இவங்களுக்கு அதிகமான விரயங்களை சுப விரயங்களாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். இது எல்லா காலகட்டத்திலும் நடந்து விடாது. மேஷத்திற்கு ரொம்ப எக்ஸ்க்ளூசிவான ஒரு நல்ல ஒரு காலகட்டம். நினைத்தது போல உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற் ஏற்றாற் போல நிறைய விஷயங்களை நீங்கள் வீடு போன்ற வாகனம் போன்ற நிலைக்கு வாங்கி மகிழலாம். பிரமாதமான சுபவிரயங்களை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய நிலையில் வெளிநாட்டு தொடர்பான வருமானமும் அதற்கேற்றாற் போல உங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். தொழில் ரீதியிலான அதிரடி மாற்றங்கள், தொழில் ரீதியிலான வெளிநாட்டு தொடர்பினால் பெரிய ஆதாயங்கள் வரும்னு சொல்லலாம். பணியில் பெரிய ஏற்றங்கள், புதிதான பணி மாறக்கூடிய நல்ல நிலை, இதெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான நிலையில் இருக்கிறது. சிலருக்கு பணி மாறக்கூடிய அந்த சிம்டம்ஸ் பார்த்தீங்கன்னா பழைய வேலையில் சின்ன சின்ன ட்ரபிள்ஸாக இருக்கும். இது வந்து ஒரு யூனிவர்சல் இண்டிகேஷன்ஸ் அப்படிங்கிறத நம்ம கவனித்து கொண்டே இருந்தால் இது வேற எதையோ நமக்கு சொல்கிறதோ அப்படின்னு நீங்கள் யோசிக்க தொடங்கி வேற ஏதானும் நீங்கள் அப்ளை பண்ணக்கூடிய நிலையாக இதை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். கண்டிப்பாக வேலை மாறக்கூடிய சாதகமான கோச்சார நிலை மேஷத்திற்கு அதிகம் இருக்கிறது. பிரமாதமான உயர்ந்த வருமானத்தையும் கொடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த நேரத்தில் நீங்க எடுத்துக்கொள்ளக்கூடிய புது வேலை அப்படின்னு சொல்லக்கூடிய நல்ல நிலையாகவே இருக்கிறது. இவங்களுக்கு பனிரெண்டில் வரக்கூடிய விரயச்சனியாக இருந்தாலும் ஏழரை சனியுடைய ஆளுமைக்குள் மேஷராசி வந்துவிட்டாலும் இவர்களுடைய இரண்டாம் வீட்டில் இந்த சித்திரை மாதம் இறுதி நாள் வரை முப்பத்தி ஒன்று சித்திரை வரை இருக்கக்கூடிய குருவினால் பிரமாதமான வருமானத்தை இந்த குரு உங்களுக்கு எஸ்டாப்ளிஷ் பண்ணி கொடுத்து விட்டு சித்திரையுடைய கடைசி நாளாகிய முப்பத்தொன்றாம் தேதி மிதுன ராசிக்கு அவர் மாறுவார். பிரமாதமான ஒரு வைகாசி மாதத்திலிருந்து குருவினுடைய பலன்களை நம்ம ரொம்ப ஹைலைட்டாக எடுத்து பார்க்கலாம். இன்னும் அற்புதமான நன்மைகளை குருவினால் மேஷராசி அடைய போகிறார்கள். ஏழரை சனியினால் சில விரயங்களில் கொஞ்சம் கவனமாக நீங்கள் இருப்பது ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். ஆழம் தெரியாமல் நீங்கள் அளவுக்கு அதிகமான விரயங்களில் மாட்டிக்கொள்ளாமல் இருப்பது மட்டும் உங்களுக்கு முக்கியமான பலன். குடும்ப வாழ்வில் ஓரளவிற்கு அக்கறை தேவை. வாக்குஸ்தானத்தை, பேச்சு ஸ்தானத்தை குடும்பம் என்று சொல்லக்கூடிய செகண்ட் ஹவுஸை சனி பார்க்கிறார். கண்டிப்பாக வாக்கு கொடுக்க வேண்டாம். பேச்சில் நிதானம், உணவில் எச்சரிக்கை தேவை. உங்களுடைய வலது கண் இல்லைன்னா உங்களோட முகம் சம்பந்தப்பட்ட உறுப்புகளில் சின்ன சின்ன ட்ரபிள் ஏதாவது வரலாம். முக்கியமாக பற்களில் பிரச்சனைகள் வரலாம். சனி கிரகம் முக்கியமாக கொடுப்பது பற்கள் தொடர்பான பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எல்லாமே ஒரு சின்ன ஒரு ஒரு சீஸ்னலான இம்பேக்ட் அப்படின்னு சொல்ல சொல்லக்கூடிய நிலையாகவே இருக்கும். ஆனால் கான்ஸ்டன்டாக இது போன்ற நிலை இந்த ஏழரையில் தொடரக்கூடிய நிலையாக இருக்கலாம். சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராசிநாதன் செவ்வாய் கிரகம், அஷ்டமஸ்தானாதிபதியும் அவரே. உங்களுக்கு சற்று வண்டி வாகனங்களில் அவசரம் காட்டாமல் இருப்பது நல்ல நிலை.
தெரிந்தே ரிஸ்க் எடுக்காமல் இருக்க வேண்டிய ஒரு காலம்னு சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு பொருளாதாரத்தில் தட்டுப்பாடு இல்லை. நீண்ட நாள் குழப்பங்கள் எல்லாமே அந்த மெட்டீரியல் விஷயங்களில் இருந்த தடையெல்லாம் நீங்கும். அதுதான் ரொம்ப முக்கியமான நிலை அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடிய அளவிற்கு பூலோகத்தில் பார்க்கிறோம். பணியில் ஏற்றம், தொழிலில் வளர்ச்சி, குழந்தைகளுக்கு வளர்ச்சி, சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் ரொம்ப நல்ல நிலையாக இவர்களுக்கு தொடர்ந்து காணப்படுவது. இந்த சித்திரை மாதம் இதை விட ஹைலைட்டாக இன்னும் நல்ல பலன்களை இவர்கள் அடையப் போகிறார்கள். நீண்ட நாள் பூர்வீக விஷயங்கள் இழுபறியாக இருந்தால் அதிக நண்பர்களுக்கு இந்த கோச்சார நிலை சொல்வது பூர்வீக குழப்பங்கள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். தந்தை அப்படிங்கிற ஒரு உறவோடு இருந்த ஒரு சில குழப்பங்கள் மேஷராசிக்கு ஒரு பா ஒரு பாசிட்டிவான ஒரு செட்டில்மெண்ட்டை நோக்கிய ஒரு ஒரு சுமூகமான ஒரு ரிலேஷன்ஷிப்பாக மாறலாம் அப்படின்னு சொல்லலாம். ராகு கேது மாற்றத்தை அடையக்கூடிய நிலையில் இருப்பதனால் முக்கியமாக கேது கிரகம் ஆறிலிருந்து சுகஸ்தானத்தை கண்டினியூஸாக தொடர்பு கொண்ட நிலையில் நிறைய இவங்களுக்கு ரிலேஷன்ஷிப் வகையில் பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். தந்தை வழி உறவு, தாய் வழி உறவு இதெல்லாமே இவங்களுக்கு ஆறாம் வீட்டில் கன்னியில் இருந்து சுகஸ்தானத்தை கடகத்தை பார்த்த கேது கிரகம்னு சொல்லலாம். கடகத்தில் தொடர்பாக இருந்த கேது கிரகம் நிறைய பிரச்சனைகளை இவங்களுக்கு கொடுத்து விட்டார். ஆனால் இந்த காலகட்டத்தில் மேஷ ராசிக்கு கேது மாறக்கூடிய இந்த நிலையில் நிறைய ரிலேஷன்ஷிப் எல்லாம் ரெனியூ ஆகக்கூடிய காலகட்டம். ஒரு மனதில் மகிழ்ச்சியான சுற்றி உங்களை சுற்றி ஒரு அரவணைப்பை உணரக்கூடிய நல்ல நிலை. ரொம்ப அற்புதமான பூர்வீகத்தில் ஒரு தெய்வ பலத்தோடு உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள், தடைப்பட்ட சுப விஷயங்கள் எல்லாமே குடும்பத்தில் நடக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பு. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் அதிகமாக நடக்கக்கூடிய நிலை. கிரகப்பிரவேசம் நடக்கலாம். குழந்தை பாக்கியம், குழந்தைகளுக்கு திருமணம் செய்யக்கூடிய வயதில் இருக்கிறவங்களுக்கு அவங்க குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய நல்ல விஷயங்களாக இருக்கும். ஸோ இது போன்ற நல்ல விஷயங்கள் தொடர்ச்சியாக மேஷத்திற்கு காணப்படுவது. முக்கியமாக பாதகாதிபதி சனி மறையக்கூடிய நிலையிலும் மாரகாதிபதி சுக்கிரன் மறைந்திருக்கக்கூடிய இந்த புத்தாண்டு தொடங்கக்கூடிய சித்திரை ஒன்றாம் தேதியில் பஞ்சமாதிபதி உச்சமாகக்கூடிய ராசியிலேயே இருக்கக்கூடிய அந்த நிலை, மூன்றாம் வீட்டிற்கு மாறக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய குரு கிரகம் ஆல்ரெடி சிலருக்கு சில பலன்களை கொடுக்க தொடங்கி இருக்கலாம். இந்த சித்திரை தொடங்கிய உடனேயே இன்னும் அதிகமாக குருவினுடைய மாற்றத்தை அவரவர்களுக்கு என்ன விஷயமாக குரு புதிதாக செய்ய போகிறாரோ அதெல்லாமே நடக்கக்கூடிய விஷயமாக நம்ம பார்க்கலாம். குரு கிரகம் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு முன்னாலேயே பலன்களை கொடுப்பார். அதான் நம்ம தொடர்ந்து கண்காணிக்கும் பொழுது அது கண்டிப்பாக நடக்கிறது. மேஷத்திற்கு கடந்த பல வருடங்கள் அஷ்டம சனி காலத்திலிருந்து தொடர்ந்த தொல்லைகள் இந்த ஏழரை சனியில் விடுபடக்கூடிய நிலையாக கூட இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். விரயங்களில் சற்று எச்சரிக்கை, ஆரோக்கியத்தில் சற்று அதிக அக்கறை, குடும்ப வாழ்வில் சற்று அதிக பொறுமை. இந்த மூன்று தாரக மந்திரங்களையும் நீங்க இறுக பிடித்து கொள்ள வேண்டும். பிரமாதமான பலன்கள் உங்களுக்கு அடுத்த வைகாசி மாதத்தில் காத்திருக்கிறது.
மீண்டும் அந்த வைகாசி மாத பலன்களில் நம்ம தொடர்ந்து சந்திக்கலாம். ஸோ இதுதான் சித்திரை மாதத்திற்குடைய மேஷ ராசி நண்பர்களுக்கு தமிழ் புத்தாண்டாக வரக்கூடிய விஸ்வாவசு ஆண்டில் அற்புதமான சுப நிகழ்ச்சிகளை கொடுக்கக்கூடிய நல்ல பலன்களாக கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கிறது.